வணக்கம். கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்க. ஒரு விவசாயி ஒருத்தர் தன்னோட நிலத்துல வேலை பார்த்துட்டு உடம்பு ரொம்ப அசதியா இருக்குன்னு ஒரு அரச மரத்துக்கு அடியில அப்படியே படுக்க போனாருங்க. அங்க அரச மரத்துக்கு அடியில படுக்க போனவர் பக்கத்துல ஒரு பூசணிக்காய் செடியை பார்த்துருக்காரு. அந்த பூசணிக்காய் செடியில ஒரு 10 கிலோ சைஸு பூசணிக்காய் அங்க இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே அந்த அரச மரத்தை அண்ணாந்து பார்த்துருக்காரு. அரச மரத்துல சின்ன சின்ன காய்கள், பழங்கள், பூக்கள் அப்படின்னு நிறைய இருந்திருக்கு. அந்த அரச மரத்தை பார்த்து அப்படியே யோசனை பண்றாராம். என்னடா இது, கடவுள் இப்படி ஒரு படைப்பு படைச்சிருக்கிறான். சின்ன போது ஒரு கொடியை பூசணி செடின்னு படைச்சு அதுல இவ்வளோ பெரிய காயை படைச்சிருக்கிறான். இவ்வளோ பெரிய அரச மரத்தை படைச்சு அதுல சின்ன சின்ன காய்கள், பூக்கள் இந்த மாதிரி படைச்சிருக்கிறானே, என்னடா கொஞ்சம் கூட கடவுளுக்கு மூளையே இல்லை அப்படின்னு கடவுளை தப்பா திட்டிட்டு அப்படியே படுத்தாராம். கடவுளை தப்பா நினைச்சு படுத்தவரு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அந்த அரச மரத்துல இருந்து ஒரு சின்ன காய் ஒண்ணு அவர் நெத்தியில வந்து விழுந்திருக்கு. அவர் நெத்தியில அந்த காய் விழுந்த வலிய அவரால் தாங்கிக்க முடியல. அப்படியே தலையை தேய்ச்சிக்கிட்டு அந்த அரச மரத்தை அண்ணாந்து பார்த்தாராம். அண்ணாந்து பார்த்துக்கிட்டு அப்பதான் கடவுளை பத்தி நினைச்சாராம். அடடா, யார் யாருக்கு என்னென்ன எங்கெங்க படைக்கணுமோ அதை கரெக்டாக தான்டா கடவுளை படைச்சிருக்கிறான். ஒரு சின்ன காய் வந்து நம்ம தலையில விழுந்தே நம்மளால தாங்கிக்க முடியல. இவ்வளோ பெரிய பூசணிக்காய் அங்கிருந்து நம்ம தலையில விழுந்திருந்தா இந்நேரத்துக்கு நம்ம தலை ரெண்டா போயிருக்குமே அப்படின்னு ரொம்ப நேரம் யோசனை பண்ணாராம். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த கதை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கமெண்ட் சொல்லுங்க. மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வணக்கம்.